ஏ புல்லட் நில்லுடா நில்லுடா
ஆத்தாடி, இவங்கிட்ட மாட்டான். அவள் பொண்ணு
நில்லுடா புல்லட். ஏ ஓடுறி.
பொண்ணு.
நில்லுடா நில்லுடா. ஏ நில்லுடா. ஏ நில்லுடா. என்னடா பண்ற?
புள்ளைய குட்டி ஓடா
ஆ
என் பேர்ல சொல்லாத, என் பேர்ல சொல்ல.
எந்திரி. அப்பா எங்கன்னு கேட்டா நான் என்ன பண்ண?
என்னை விட்டுறீங்களே, என்னை விட்டுறீங்க. உன் காலை பிடிச்சி கெஞ்சி
அதெல்லாம் எனக்கு
நான் யாருக்கு
கேட்கண்டி.
தெரியாது.
சொல்லணும்?
என்னை விட்டுறீங்கடி,
கேளுக்கா என்னன்னு.
நான் யாருக்கு சொல்லணும்?
என்னை விட்டுறீங்கடி, என்னை விட்டுறீங்கடி, என்னை விட்டுறீங்கடி.
நாய்
உன் புள்ள தானே வயிற்றுல
ஏய்,
என்ன விடணும்?
விளையாடுது.
நான் எங்கேயாச்சும் போகிறேன்.
அக்கா நீ இப்படி சரிப்படாது. நீ கையை பிடி, நான் காலை பிடிக்கிறேன்.
ஆ புடிச்சு
ஏ வேணாம், ஏ வேணாம், விட்டுறீங்களே ப்ளீஸ் ரீ.
எனக்கு தெரியாது.
ஏ சரோஜா, சரோஜா, சரோஜா,
எல்லாரும் பழுக்கு தூக்க முடியாதுடா. எடு
எந்திரி.
சரோஜா, விட்டுருங்க சரோஜா, சரோஜா, சரோஜா.
எடு எடு.
அதெல்லாம் இல்ல. புள்ளைய குடிச்சு ஓடா பக்ரா வா, பிடிச்சிருக்கா.
வாடா
ஏ என்ன என்னை விட்டுறீங்கடி, என்னை
வாடா
வாடா.
விட்டுறீங்கடி, ஏ என்னை விட்டுறீங்கடி சரோஜா, சரோஜா, சொன்னா என்னை விட்டுறீங்கடி.
வா. முட்டிச்சு நசுக்கிறா கோழியை நசுக்கிறாக்க.
நான் எங்கேயாச்சும் போயிருண்டி, எங்கேயாச்சும் போயிருந்தேன். என்னை விட்டுருங்க.
அதெல்லாம் இல்ல.
நான் எடுக்க சொல்லணும்?
நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன்டி, நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன்டி.
புட்டு சொல்லு.
விட்டுரு, விட்டுரு, ஏய் விடு,
அதெல்லாம் இல்ல.
புள்ளைய கூட்டு எத்துக்கணும் எங்கன போ.
ஏய் ஏய் விடு, ஏய் நான் வரமாட்டேன்,
நான் வேணான்றது இல்ல.
புட்டு சொல்லுக்கா.
நான் வரமாட்டேன், நான் வர நான்
வாடா
பாத்து
வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வா.
சரோஜா, சரோஜா, உன் புருஷனை சந்தேகம் படுறியா சரோஜா?
எனக்கு தெரியல.
நீ எத்துக்கணும் போ. நீ கூட்டினவே
ஆ சரோஜா சொல்லு சரோஜா, உன் புருஷனை சந்தேகப்படுறியா?
இதுக்கு மட்டுமா புருஷன்?
ஏய் உன்னால தாண்டி இவ்வளோ பிரச்சனை.
ஆ எனக்கு தான் புருஷன். வா. என்னது
நான் உன்னை சாப்பிட பார்த்துனே.
இந்த நாயை பிரியாணியும் தின்னு கஞ்சியும் குடிச்சுக்கிற. பிடிச்சிருக்கா.
வாடா.
ஏய் நான் எங்கடி பிரியாணி சாப்பிட்டேன், நான் எங்கடி கஞ்சி குடிச்சேன்?
வா புட்டி
ஏய் ஏய்
ஏ வாடா.
ஏய் சரோஜா, ஒரு அளவு தான்.
புட்டு சில்லு போ.
ஏய் ஏய்
எனக்கு தெரியாது. போ.
சரோஜா, சரோஜா விடு. என்ன மூ மூச்சு மூச்சாவது சரோஜா எனக்கு.
சரோஜானும் இல்லை, அகம்மாவும் இல்லை.
தண்ணி
அதெல்லாம் இல்லை.
மூச்சனமன்ட்டு
தண்ணி
ஏன் புள்ளைய குடிச்சு
ரோகமனமத்து
தண்ணி தண்ணி வேணும்.
போனோம்.
எனக்கெல்லாம் செல்லாது.
தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி சரோஜா,
புள்ளைன
தண்ணியும் இல்லை ஒரு இல்லை.
தண்ணி தண்ணி சரோஜா.
போ.
என்னடி பேசுகிற? தண்ணி தானடி கேட்டேன்.
என்ன போ போ.
ஆ இப்படி கொள்றீங்களே ஆளு.
ரெண்டு பொண்டாட்டி கேட்கறி.
என்னடா
சரோஜா, சரோஜா, சரி சரோஜா, சரோஜா சரி விடு, நான் சந்தோஷமாக ஆகலாம்.
அது என்ன
சரோஜா அங்கே பாரு, உன் நிலமை எங்கன, நீ எங்கனா போ, எங்கனா போ, எனக்கு என்ன தெரியும்?
முட்டி சொல்லு. இப்ப எங்க நேரம் என்ன ஆகுறது? நீ வாடி வயிற்றுல புள்ளைய குடிச்சு போயிருவ. பதில் நான் ஆளுக்கு சொல்றது எனக்கு தெரியாது. புள்ளைய குடிச்சு போவாங்க. எனக்கு அக்கறை இருக்கணுமா?
சரோஜா எவ்வளோ ச ஏய்
புள்ளைன எதுக்கு நீ எங்க போய் சாவு?
நீ லவ் பண்ணல யாரு?
உன்னை எப்படி லவ் பண்ண நான்?
நீ முன்னாடியே லவ் பண்ணிட்ட.
நான் உன்னை லவ் எல்லாம் பண்ணல.
ம் கேளு.
சரி மாமா, சரி அத்தை பொண்ணு ஜாலியாக பேச பழகுவோன்னு சொல்லிட்டு தான் நான் இருந்தேன்.
ஆ இந்த கேளு
அதுக்கும் அத்தை
ஆ
கேளு.
பொண்ணு நீ ஜாலி பண்ண நாயே.
அதாயே சொல்லிச்சேன். அக்கா நீ மூணு மாசம், நான் நாலு மாசம். ஃபர்ஸ்ட் என்னைய லவ் பண்ண.
ஐயோ எப்பா சாமி, போய் சொல்கிறாடி அவ.
இப்ப சொன்னால அத்தை மாமன் சொன்ன மாதிரி.
ஐயோ போய் சொல்கிறாடி, என்னை நம்புடி சரோஜா.
ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலவா?
ஏ
நீ போலீஸ் சைடு நீ சரிப்பட்டு வராது. நீ மூணு மாசம், நான் நாலு மாசம் சொன்ன.
சரோஜா, உங்க ரெண்டு பேர் காலில் விட்டுருங்கடி, ஊரண்டி, என்னை விட்டுருங்கடி. நான் எதுவும் தப்பு பண்ணலடி, நான் தப்பு பண்ணல.
என்ன ஏன் பிள்ளைய கொடுத்தங்கிட்ட
சேசுட்டு சேசுட்டு இப்ப கால் ஒக்குறேன் இதை விட்டுடுறேன்னு சொன்ன நாய் நீ
சரோஜா,
நீ புடிச்சிருக்கா?
சிக்காகுதுடா. நீ நீ ஒரு
நீ புடி
சரோஜா, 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 இங்கே பாரு, இங்கே பாரு
ஆம்பளடா. நீ நீ
அக்கா. எங்க பொம்பளை சொக்கு வா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
சரோஜா.
பாரு சரசா.
ஏ
சரோஜானா இங்க இருக்க
ஆ
ஏ
அவள சரோஜா என்று சொல்ற.
பாரு.
சரி சரோஜா, எப்பவும் உன் நினப்பில் இருக்க தாண்டி நான் சரோஜா சரோஜான்னு சொல்கிறேன்.
அதுக்கு ஏன் என்னைய பத்தி சரசான்னு
ஆ
அதுக்கு
கூப்பிட்டேன்?
ஆ அதுக்கு
பாத்துக்க அக்கா, இது சரிப்பட்டு வராரு. வா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பான்.
பா
ஏ போதையில் தெரியாமல் பண்ணிட்டேன், விட்டுரு சொன்னா.
இந்த கேளு, அவனை சொல்லிட்டான் பாரு.
ஏய் சொன்னா என்னை விட்டுரு, நான் எங்கேயாச்சும் போயிடுறேன்டி.
ஓ நோ, அவளுக்கு கொழுக்கு குத்துட்டேன். ஐயோ தலை சுத்துதுடா புல்லட்.
ஏ சொன்னா சரோஜா சரோஜா தெரியாம பண்ணிட்டேன் சரோஜா.
இந்த நாய்கிட்ட தான் பிடிச்சி அவனே ஒத்துக்கிட்டான் பாரு. இந்த அவனே சொல்றான் பாரு.
எல்லாம் தெரியாத பண்ணிட்டேன்
சரோஜா
பாரு, ஆ
நாய்.
சரோஜா
பாரு,
நீ எப்படி வந்து மனுஷன் கொண்டு நாய்.
ஓகே. ஏய் அடி அடிச்சு கொல்லு.
நீ என்ன என்னடா வாடா, ஸ்டேஷன் போல வாடா.
ஏ ஏ ஏ ஏ
வா
மொத்த குண்டியான போயிடும்.
ஏ சரோஜா விட்டுரு, ஏ விட்டுரு சரோ.
வாடா, நின்னு ஸ்டேஷனுக்கு
ஏ ஏ ஏ
ஊத்திச்சு இருக்கா குண்டியான ஊத்தாக்கா உனக்கு இந்த மாதிரி புத்தி வரும்.
ஏய் ஏ ஏ ஏ விடு சரோஜா. சரோஜா நீ நீங்கள் என்ன சொன்ன என்ன சொன்னா நான் கேட்குறேன் சொன்னா.
போல வாடா.
அதெல்லாம் இல்ல.
என்ன என்ன சொன்னாக்க நான் கேட்க மாட்டேன்.
ஸ்டேஷன்லாம் பிடிச்சி பிடிக்காதீங்க.
நீ வா, நீ வாய முடின்னு வாடா.
என்ன நீங்கள் என்ன சொன்னா நான் கேட்குறேன் சொன்னா.
ஆ ஆ அப்பா நீ பிரச்சனை சொல்லு.
சரோஜா நீங்கள் என்ன சொன்னா நான் கேட்குறேன் சரோஜா.
நான் என்ன கேட்கறது வாடா.
சரோஜா சரோஜா
நீ ஒரு மனுஷன். அக்கா
ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேங்கிறோம்.
வாக்கா
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
வாடி.
வாக்கா போவோம்.
போ போகிற போக்கில் பார்த்தா உள்ளே தள்ளுறவங்க போலியே. ஏ சரோஜா சரோஜா சொன்னா நீங்கள் என்ன சொல்ல நான் கேட்குறேன்டி. சரோஜா சொன்னா சொன்னா.